ஹalleluya. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இந்த புதிய மாதத்திற்கான அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் கர்த்தர் நம்மை ஆசிர்வதித்து கொடுக்கின்ற அற்புதமான தேவ வார்த்தை, முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும். ஆமென். முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும். முட்செடி நம்மை நெருக்குகின்றதாய் எவ்வளவுதான் முயன்றாலும் அது ஒரு முள் நம்மை குத்தி கொண்டிருக்கின்றதாய் இருக்கின்றது. ஆனால் இந்த மாதத்துல கர்த்தர் கொடுக்கின்ற அற்புதமான ஆசிர்வாதம் முட்செடி அல்ல, அதற்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும். இந்த தேவதாரு என்பது தண்ணீர்கள் நிறைந்த சதுப்பு நில காடுகளில் வளர்கின்ற ஒரு மரமாயிருக்கின்றது. இந்த மரம் 70லிருந்து 150 அடி வளருமாம். இந்த மரம் தண்ணீர் மிகுந்த பகுதியில் தான் வளரும். அப்பொழுது இது நமக்கு எதை உணர்த்துகின்றது என்றால், நாம் இனி முட்செடிகளாக இல்லாதபடி, முட்செடிகள் என்பது அன்வான்ட் திங்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் களைகளை நமக்கு நடுவில் வளருகின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கின்ற அந்த சுச்சுவேஷன் மாறி அது தேவதாரு விருட்சமாய். தேவதாரு விருட்சம் என்பது சாயில் எரோஷனை தடுக்கும். தேவதாரு விருட்சம் என்பது ஸ்டார்ம்ல ஒரு பெரிய மழையில அந்த இடம் அழிந்து போகாதபடி பாதுகாக்கின்ற ஒன்றாய் இருக்கின்றது. இந்த தேவதாரு விருட்சம் என்பது உடலுக்கு சளி, இரும்பல், சரீர ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் எடுத்து போடுகின்ற மருந்துக்காக இந்த மரத்தின் பட்டைகளை, இந்த மரத்தின் கிளைகளை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில கர்த்தர் நம்மளை முட்செடி என்று அழைக்கப்படாமல் தேவதாரு விருட்சமாய் மாறும்படியாக மற்றவர்களுக்கு பயனுள்ள ஒரு மரமாக கர்த்தர் நாம் விளைய செய்ய பெரிய காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நாம் அதை விசுவாசிக்கும் பொழுது அது கர்த்தருக்கு மகிமையான ஒரு அடையாளமாய், கர்த்தருக்கு கீர்த்தியை உண்டு பண்ணுகின்ற ஒரு அடையாளமாய் நம்முடைய வாழ்க்கை மாற கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருக்கு ஒரு அடையாளமாய் மாறும் பொழுது அது உங்களுடைய வாழ்க்கையில, நம்முடைய வாழ்க்கையில, தனிப்பட்ட வாழ்க்கையில அது ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். அது ஆசீர்வதிக்கப்படும் பொழுதுதான் அது மற்றவர்களுக்கு.